பொதிகை மலை காட்டுக்குள், பொருணை நதி வீட்டுக்குள், எதுகைகளின் கூட்டுக்குள் இமை திறந்து எழுந்தவளே, நதி வைகை நாட்டுக்குள் நடம்புரிந்த ஏட்டுக்குள் மதிப்புலவர் பாட்டுக்குள் மதுரையிலே வளர்ந்தவளே, பொறியாளும் நேரத்தில் புரளாத மகிழ்வெல்லாம், நான் பொறியாளும் நேரத்தில் புரளாத மகிழ்வெல்லாம் வரியாளும் நேரத்தில் வரமாக தந்தவளே, கவியாளும் என் ஆசை கடலாக விரிந்தோடி செவியாள புவியாள சென்னாவில் வந்தவளே, தலைமகனாய் வள்ளுவனை, நிலை மகனாய் பாரதியை, கலைமகனாய் kannadasan வாலியையும் கண்விழிக்க வைத்தவளே, உன் பிழை மகனாய் கூட என்னை பேச வைத்தால் ஆகாதா? அலை மகனாய் உன் நாவில் என் ஆயுளெல்லாம் போகாதா? வளர்ப்பு மகனல்ல நான் உந்தன் வார்ப்பு மகன் எனக் காட்டு, வளர்ப்பு மகனல்ல நான் உந்தன் வார்ப்பு மகன் எனக் காட்டு, சிவப்பள்ளும் என் நாவில் செந்தமிழை நீ ஊட்டு, அலை வணங்கி கரை மணலின் அடிதொட்டு பணிதற்போல் தலை வணங்கி நான் உன்னை தமிழ்தாயே வணங்குகிறேன். 100 ஆண்டு கண்டிருக்கின்ற உஸ்வத்துன் ஹசானா முஸ்லிம் சங்கத்தினுடைய அந்த சிறப்பு விழாவிற்கு முன்னிலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சதக் ட்ரஸ்டினுடைய தலைவர் ஐயா ஜனாப் SM Yusuf Sahib அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற சங்கத்தினுடைய தலைவர் ஜனாப் ஐயா முஜிபர் ரஹ்மான் அவர்களே, சங்கத்தினுடைய செயல்பாடுகளை விளக்கி பேசிய செயலாளர் ஐயா ஜனாப் MKM Mohammed Hasan அவர்களே, பொருளாளர் அகமது ஹாசீர் அவர்களே, வணக்கத்திற்குரிய பெரியவர் ஐயா சதக் அப்துல் காதர் அவர்களே, இந்த மேடையிலே நான் நிற்பதற்கு மூல முதற் காரணமாக அமர்ந்திருக்கின்ற வணக்கத்திற்குரிய ஐயா VRL Hameed அவர்களே, இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய வணக்கத்திற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, அன்பு நண்பர் ஆரூர் புதியவன் அவர்களே, அடுத்து உரையாற்ற இருக்கின்ற வணக்கத்திற்குரிய சகோதரர் எங்கள் அண்ணன் subavee அவர்களே, அரங்கத்திலே வீற்றிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, எங்கே உங்கள் பாதங்களை கொஞ்சம் பாருங்கள், வந்து சேர்ந்திருக்கும் என் வணக்கம். உண்மையிலேயே நிரம்ப நெகிழ்வோடும் மகிழ்வோடும் நான் நின்று கொண்டிருக்கிறேன். அதிலும் இந்த அரங்கத்தை பார்க்கின்ற பொழுதே அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு சங்கத்தினுடைய இத்தகைய விழாக்களுக்கு இவ்வளவு பெரிய கூட்டத்தை, பொதுவாகவே இன்று இலக்கிய விழாக்களுக்கே கூட்டம் வருவது என்பது குறைந்து விட்டது. இந்த யூடியூப் என்று ஒன்று வந்த பிறகு எந்த இயக்கம் கூட்டத்தை நடத்தினாலும் ஆட்கள் வருவதே அரும்பாடாகிவிட்டது. ஆக ஆண்கள் கூட்டமே வருவது அரிதாகி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் பெண்கள் இத்தனை பேர் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள் என்பது அது மிகப்பெரிய சாதனை.
மங்கையராக பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா என்று சொன்னான். ஆனால் மற்ற ஊர்களில் நீங்கள் மங்கையராக பிறப்பதற்கு 100 வருடம் தவம் செய்ய வேண்டும் என்றால், இந்த கீழக்கரையில் மங்கையராக பிறப்பதற்கு 1000 வருடம் தவம் செய்ய வேண்டும். எனக்கு தெரியும், இது மகளிருக்கு உரிமை கொடுக்கின்ற மண். அப்படிப்பட்ட இந்த இடத்திலே பேசுவது மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் சில இடங்களில் கூட்டம் வருவதே இல்லை, அதுதான் உண்மை. இப்பொழுது விடுங்கள், அண்ணன் திண்டுக்கல் லியோனி அவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிற நேரம் உங்களுக்கு தெரியும். திண்டுக்கல் லியோனி இன்று ஒரு உயர்ந்த இடத்திலே இருக்கிறார். அவர் ஒருமுறை கயத்தாரிலே ஒரு பட்டிமன்றம் பேசினார். கோவில்பட்டி பக்கத்திலே இருக்கிற கயத்தாறு உங்களுக்கு தெரியும். கயத்தாறு கட்டப்பொம்மனை தூக்கிலே போட்ட இடம். அவர் வளர்ந்து கொண்டிருக்கிற நேரம் பேச வந்து விட்டார், கூட்டமே இல்லை. அப்பொழுது அங்கே பேசிய என்னுடைய நண்பர் திருச்சி நந்தலாலா சொன்னார், திருநெல்வேலி மாவட்டத்தில் எத்தனையோ ஊர்கள் இருந்த பிறகும் கட்டப்பொம்மனை இந்த ஊரில் கொண்டு வந்து ஏன் தூக்கிலே போடுகிறார்கள் என்று இன்றுதான் தெரிகிறது. இந்த ஊரில் என்ன நடந்தாலும் கேட்பதற்கு யாரும் வரமாட்டீர்கள் போல் இருக்கிறது என்று சொன்னார். ஆனால் அப்படி அல்லாமல் இந்த சங்கத்தினுடைய இந்த நூற்றாண்டு விழாவிலே இவ்வளவு உற்சாகமாக கலந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நினைக்கின்ற பொழுது, அதிலும் இங்கே என்னுடைய அன்பு நண்பர் ராமித் அவர்கள் எவ்வளவு அற்புதமாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறார் என்று நினைக்கின்ற பொழுதெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுதான் உண்மை. ஏனென்றால் ஒரு சங்கத்தை 100 ஆண்டுகள் ஒரு சங்கத்தை செயல்பாடை கொண்டு வர வேண்டும் என்றால், தொடர்ந்து இருக்க வேண்டுமானால் எவ்வளவு கடினம். அவர்கள் இங்கே நான் மேடையிலே கவனித்துக் கொண்டிருந்தேன், யார் முதலிலே பேசுவது என்று ஒரு பெரிய போட்டியே நடந்தது. ஏனால் எல்லோரும் அடுத்தடுத்த பணிகளுக்கு செல்ல வேண்டிய அவசரத்தில் இருக்கிறார்கள். எனக்கு அதை பார்க்கின்ற பொழுது ஒரு சம்பவம் நினைவிற்கு வந்தது. அதாவது அண்ணல் காந்தி சுடப்பட்டு 30 நாட்களும் சென்னையிலே இருக்கிற பாபா வித்யாலயத்திலே, தக்கர் பாபா வித்யாலயத்தில் 30 நாட்களும் கூட்டம் நடந்திருக்கிறது. 30வது நாள் கூட்டத்திற்கு பேசுவதற்காக சின்ன அண்ணாமலை, உங்களுக்கெல்லாம் தெரியும், அதிலும் பெரியவர்களுக்கு தெரியும், காங்கிரசினுடைய பிரபலமான நகைச்சுவை பேச்சாளர் சின்ன அண்ணாமலையும் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனும் ஒரு காரிலே வந்து கொண்டிருந்தார்களாம். அப்பொழுது கலைவாணர் சின்ன அண்ணாமலையிடம் சொன்னாராம், நான் கொஞ்சம் அவசரமாக போக வேண்டியது இருக்கிறது, இந்த கூட்டத்தில் நான் இன்று முதலில் பேசி விடுகிறேன் என்று சொன்னாராம். உடனே சின்ன அண்ணாமலை சொன்னாராம், அதற்கென்ன நீங்கள் பேசுங்கள் என்று சொன்னாராம். உடனே கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் சொன்னாராம், நான் முதலிலே பேசுவதா? சரி, நான் முதலிலே பேசி நீங்கள் இரண்டாவது பேசினால் என்ன ஆகும், என்ன ஆகும் என்று இருக்கிறார் சின்ன அண்ணாமலை. நான் முதலில் பேசினால் கூட்டத்தில் எல்லோரும் கிளம்பி விடுவார்கள், நீங்கள் வெறும் நாற்காலியை பார்த்து தான் பேச வேண்டும் என்று சொன்னாராம். அப்பொழுது சின்ன அண்ணாமலை சொன்னாராம், இல்லை இல்லை, என் பேச்சை கேட்பதற்கும் ஆட்கள் இருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார். கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் சொன்னாராம், பந்தயம் கட்டுவோமா? 1000 ரூபாய் பந்தயம் கட்டுவோம். நான் பேசிய பிறகு அந்த கூட்டத்தினரை அப்படியே உட்கார வைத்து நீங்கள் பேசிவிட்டால் நான் உங்களுக்கு 1000 ரூபாய் தருகிறேன். அந்த காலத்தில் 1000 ரூபாய்க்கு டி நகரே வாங்கிடலாம். 1000 ரூபாய் பந்தயம். இப்படி பந்தயம் கட்டி கொண்டு 2 பேரும் வந்து விட்டார்கள். கூட்டம் ஆரம்பித்தது. அந்த கல்லூரியினுடைய முதல்வர் முதலில் சின்ன அண்ணாமலை பேசுவார் என்று ஒலிவாங்கியிலே அறிவிக்க வருகிறார். அவரை நிறுத்திவிட்டு கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன், இல்லை இல்லை, நான் முதலிலே பேசுகிறேன் என்று சொல்லி கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் போய் பேசினார். ஏனென்றால் அவர்கள் பந்தயம் கட்டியது முதல்வருக்கு தெரியாது. முதலில் போய் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் பேசிவிட்டார். பேசி முடித்துவிட்டு அவர் முடிக்கிற சமயம் இருக்கையிலே அமர்ந்திருந்த சின்ன அண்ணாமலை ஓடோடி ஒலி வாங்கி பக்கத்திலே வந்து, சங்கநாதம் கேட்குது, சாந்த காந்தி சத்தியத்தின் சங்கநாதம் கேட்குது, சங்கநாதம் கேட்குது என்று பாட ஆரம்பித்து விட்டார். கலைவாணர் போய் இருக்கையில் அமர்ந்து விட்டார். மக்களும் உணர்ச்சி வசப்பட்டு சங்கநாதம் கேட்குது, சங்கநாதம் கேட்குது என்று பாடியிருக்கிறார்கள். இந்த பாட்டை 10 நிமிடம் பாடியிருக்கிறார். எனக்கு பிறகு நீங்கள் அரை மணி நேரம் மக்களை உட்கார வைத்து பேச வேண்டும் என்பது அவர்கள் கட்டியிருந்த பந்தயம். 10 நிமிடம் முடிந்து விட்டது. சின்ன அண்ணாமலை அடுத்த ஒரு காரியம் செய்தார். அன்பர்களே, நீங்களும் நானும் காந்தியின் பக்தர்கள், 2 பேரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்வோமா என்று கேட்டவுடன் செய்வோம் செய்வோம் என்றார்கள். ரகுபதி ராகவ ராஜாராம் அந்த பாட்டை வைத்துக் கொண்டு ஒரு 10 நிமிடம் ஓட்டி இருக்கிறார் சின்ன அண்ணாமலை. 10 நிமிடம் 20 நிமிடங்கள் முடிந்து விட்டது. அடுத்து 10 நிமிடம் சின்ன அண்ணாமலை பேச வேண்டும், மக்கள் அமர்ந்திருக்க வேண்டும். அங்கேதான் சின்ன அண்ணாமலையுடைய விவேகத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். சின்ன அண்ணாமலை சொன்னார் மைக்கிலே, அன்பர்களே, நானும் உங்கள் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனும் காரிலே வந்து கொண்டிருந்தோம். அப்பொழுது கலைவாணனிடம் நான் சொன்னேன், கூட்டத்தில் முதலில் நான் பேசிவிடுகிறேன், எனக்கு பிறகு நீங்கள் பேசுங்கள் என்று சொன்னேன். அதற்கு கலைவாணர் ஏன் என்று கேட்டார். நான் சொன்னேன், உங்களுக்கு பிறகு நான் பேசினால் என் பேச்சை கேட்பதற்கு ஆட்களே இருக்க மாட்டார்கள் என்று சொன்னேன். அதற்கு கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் என்ன சொன்னார் தெரியுமா? ஐயா, இன்று இந்த கூட்டத்திற்கு வருகிறவர்கள் எல்லோரும் உங்களுக்காகவோ எனக்காகவோ வரவில்லை, எல்லோரும் காந்திக்காகத்தான் வருகிறார்கள். அதனால் கூட்டத்தில் யார் முதலில் பேசினாலும் கூட்டம் முடிகிற வரை மக்கள் அசையாமல் காத்திருப்பார்கள் என்று கலைவாணர் சொன்னார். கலைவாணர் சொன்னதைப் போல நான் பேசி முடிகிற வரை நீங்களெல்லாம் அமர்ந்திருப்பீர்களா என்று சொன்னவுடன் அமர்ந்திருப்போம் அமர்ந்திருப்போம் என்று மக்கள் சொன்னார்களாம். உடனே கலைவாணர் எழுந்து வந்து, இல்லை இல்லை, அவர் மாற்றி சொல்கிறார், நான் தான் அப்படி சொன்னேன். முதலில் நான் பேசினால் அதற்கு பிறகு நீங்கள் பேசும் பொழுது உங்கள் பேச்சை கேட்பதற்கு ஆட்களே இருக்க மாட்டார்களே என்று சொன்னேன். வேறொன்றும் அல்ல, இறந்த பிறகும் மகாத்மா பாடம் நடத்தி இருக்கிறார், யாருக்குமே கர்ப்பம் வரக்கூடாது என்று மகாத்மா பாடம் நடத்தி இருக்கிறார் என்று அந்த இடத்திலே கலைவாணர் அவர்கள் சொன்னார்களாம். அதுதான் எனக்கு நிறைவிற்கு வந்தது. ஆக யார் பேசினாலும் உண்மையிலேயே உணர்வாளர்களாக இருப்பவர்கள். நான் கூட பேசினேன், கேட்டேன் எவ்வளவு நேரம் பேச வேண்டும் என்று. எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பேசுங்கள் என்று சொன்னார்கள். இல்லை இல்லை, அவர்களுக்கு உண்மையிலே இங்கே பெரியவர்கள் இருக்கிறார்கள், அங்கே குழந்தைகள் இருக்கிறார்கள், அது உணவருந்தக்கூடிய நேரம், எது எப்பொழுது முடிக்க வேண்டும் என்று தெரிந்தால்தான் அவன் சிறப்பான பேச்சாளன் என்பது எனக்கு தெரியும் என்பதால் நான் சரியான நேரத்திலே முடித்து விடுகிறேன் என்று சொன்னேன். உண்மையிலேயே இந்த சங்கம் 100 ஆண்டுகள் என்று நினைக்கின்ற பொழுது மலைப்பாக இருக்கிறது. ஒரு அறிஞன் சொன்னான், நடப்பதற்கு பாதை இல்லையே என்று கவலைப்படாதே, நீ நடந்தால் அதுவே பாதையாகிவிடும் என்று சொன்னான். அதுதான் இதனுடைய அடிப்படை. ஆக எந்த சங்கமும் வளரவில்லையே, எப்படி வளர்வது என்று கேட்கலாம். ஏனென்றால் ஒரு சங்கத்தை கட்டி காப்பதென்றால் அந்த ஒற்றுமை, அந்த 100 என்பதே நமக்கு செய்தியை சொல்கிறது. இந்த சங்கத்தோடு ஒவ்வொருவரும் ஒன்றி இருக்க வேண்டும் என்பதைத்தான் அந்த ஒன்று சொல்கிறது என்று நினைக்கிறேன். இந்த சங்கத்தை வளர்த்தவர்கள் சங்கத்தையே சுற்றி சுற்றி வந்தால்தான் அந்த சங்கத்தை வளர்க்க முடியும் என்பதைத்தான் அந்த பூஜ்ஜியம் சொல்கிறது. இந்த சங்கத்தின் உறுப்பினர்களை ஒரு வளையம் போல இருந்து பாதுகாக்க வேண்டும் என்றுதான் அடுத்த பூஜ்ஜியம் சொல்கிறது. ஆக அந்த 100 கூட நமக்கு செய்தி சொல்கிறது என்றுதான் நான் நினைக்கிறேன். ஆக 100 ஆண்டை இந்த சங்கம் கடந்திருக்கிறது என்றால் அது அதுவாக மாறுவது முக்கியம். நான் எத்தனையோ கவிஞர்களை பார்த்திருக்கிறேன். நாங்கள் பார்த்து வியக்கிற கவிஞர், ஒரு திரைப்பட கவிஞராக இருக்கிற நானெல்லாம் பார்த்து வியக்கிற கவிஞர் கவியரசர் kannadasan ஐ பார்த்து வியப்போம், காவிய கவிஞர் vaaliயை பார்த்து வியப்போம். காரணம், அதுவாகவே மாறிவிடுகிறார்கள். அதுவாக இதுவாக நாம் மாறுகிறோமோ, சங்கத்தை கட்டி காப்பது என்றால் அவர்கள் சொன்னார்களே எத்தனை செயல்களை கடந்து வந்திருக்கிறோம் என்று. ஒரு வீட்டில் 1000 பிரச்சனை, 4 பேர் இருக்கக்கூடிய ஒரு இல்லத்திலேயே ஒரு சரியான முடிவை எடுக்க முடியவில்லை. ஆனால் ஒரு சங்கத்தில் ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்றால் எவ்வளவு பெரிய மன உறுதி, தியாகம், நேரத்தை செலவழிக்க வேண்டும் என்பதை நினைத்து பார்க்கிறேன். கவியரசர் kannadasan எல்லாம் அப்படி மாறியவர். அவர் கூட சொன்னார், ஒரு பாடலிலே சொன்னார், தான் பெற்ற பிள்ளையை ஏன் பெற்றோம் என்று தான் தாய் என்று மாண்டு போனாள். kannadasan சொல்றார், தான் பெற்ற பிள்ளையை ஏன் பெற்றோம் என்றுதான் தாய் என்று மாண்டு போனாள், தந்தையும் இப்பிள்ளை உருப்படாது என்றுதான் தணலிலே வெந்து போனான்.
ஊன் பெற்ற யானுமே உயிர் கொள்ள வைத்தவன் உயரத்தில் ஒளிந்து கொண்டான், உதிரத்தில் என்றென்றும் தமிழன்னை மட்டுமே உறவாக வந்து நின்றான். எனக்கு தாய் தந்தை உதவி இல்லை, என்னை கடவுள் கவனிக்கல, என்னை தமிழ்தான் கவனித்தது என்று kannadasan சொன்னார். அப்படியே மாறினார். vaali யும் அதுதான் சொன்னார். vaali யும் ஒரு பாடலில் அப்படித்தான் சொன்னார். தாய்க்குள் இருந்து புறப்பட்டேன், தரை தவழ்ந்தேன், தாய் தந்தையர் நோய்க்குள் விழுந்து போனார்கள், நொடித்து போய் நானிலத்தார் வாய்க்குள் விழுந்து புறப்பட்டேன், நான் வருந்துங்கால் வந்து நலம் செய்தாய் தமிழ்வேலே என்று சொன்னார். ஆக அதுவாக அவர்கள் மாறியதால் தான் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சங்கம் இப்படி 100 ஆண்டுகளை கடந்திருக்கிறது என்றால் அதனுடைய பொறுப்பாளர்கள் அந்த சங்கம்தான் எல்லாம் தங்களுடைய இதய துடிப்பாக மாற்றிக்கொண்டதால் தான் அது வளர்ந்திருக்கிறது என்பதைத்தான் சொல்கிறது. பெர்னாட்ஷா தான் சொன்னார், வரலாற்றிலிருந்து நாம் எதையுமே கற்றுக்கொள்ளவில்லை என்பதைத்தான் வரலாற்றிலிருந்து கற்றுக்கொள்கிறோம். வரலாற்றிலிருந்து நாம் எதையுமே கற்றுக்கொள்ளவில்லை என்பதைத்தான் வரலாற்றிலிருந்து கற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னார். ஆக இப்படிப்பட்ட சங்கத்தினுடைய செயல்பாடுகளை நாம் கற்றுக்கொள்கின்ற பொழுதுதான் இந்த 100 ஆண்டுகளை 150 ஆண்டுகளாக மாற்ற முடியும். ஏனென்றால் கருத்து வேறுபாடுகள் வருவது இயற்கை. சங்கத்திலே வீட்டிலே வருகிறது. நான் ஒரு நாள் பாருங்க வீட்டில் உட்கார்ந்துருக்கிறேன். இந்தியாவில் சோக நிகழ்ச்சிகள் எல்லாமே 26ஆம் தேதி தான் நடந்திருக்கின்றன என்று ஒரு பட்டியல் தருகிறார்கள். மும்பையிலே வந்த வெள்ளம் 26ஆம் தேதி, மாதங்கள் வேறு. குஜராத்திலே வந்த பூகம்பம் 26ஆம் தேதி, சென்னையிலே வந்த சுனாமி 26ஆம் தேதி. இது ஒரு பத்திரிகை செய்தி. ஒரு நாள் வீட்டில் உட்கார்ந்துருக்கோம், நான் உட்கார்ந்திருக்கிறேன், எங்க அம்மா 84 வயது எங்க அம்மா உட்கார்ந்துருக்காங்க, என்னுடைய மனைவி உட்கார்ந்துருக்கா, என் தம்பி வாசிக்கிறான். இந்தியாவில் சோக நிகழ்ச்சிகள் எல்லாமே 26ஆம் தேதி தான் நடந்திருக்கின்றன சொல்லி இதை வாசிக்கான். அவன் வாசிச்சு முடிச்ச உடனே எங்க அம்மா கேட்டாங்க என்னை பார்த்து, என் தம்பி உன் கல்யாணமும் 26ஆம் தேதி தானே நடந்தது? அவர்கள் சாதாரணமாக ஆகஸ்ட் 26 நடந்தது, அவர்கள் சாதாரணமாகத்தான் கேட்டார்கள். ஆனால் 26 என்று சொன்னவுடன் வீட்டிலே கிளம்பிய பூகம்பத்தை இன்னும் என்னால் மறக்க முடியவில்லை. ஒரு சாதாரண வீட்டிலே வருகிற விஷயம். ஆனால் அதுதான், அதாவது நீங்க ஒரு சங்கம் செயல்பட வேண்டும் என்றால் அந்த உறுப்பினர்கள் பொறுப்பாளருடைய மனதை பொறுத்திருக்கு. அதையும் kannadasan தான் சொன்னான். புஷ்பமாலிகா என்கிற புத்தகத்தில் kannadasan சொல்லுவான், எல்லாமே மனசுதான். ஒரு வீடு ஜெயிக்க வேண்டும் என்றாலும், நாடு ஜெயிக்க வேண்டும் என்றாலும், ஏக்கம் ஜெயிக்க வேண்டும் என்றாலும் அங்கே இருப்பவருடைய மனசு தான் சொல்லிவிட்டோன்னு சொன்னான். அதுக்கு அவன் உதாரணம் சொன்னான் பாருங்க. அப்பா பையன்கிட்ட கேட்டாராம், தம்பி மீன்கள் நீரிலே வாழ்வது உனக்கு ஆச்சரியமாக தோணலையான்னு.
அதுக்கு பையன் சொன்னானா, அப்பா மீன்கள் நீரில் வாழ்வது எனக்கு ஆச்சரியமா தோணல, ஆனா தான் வாழ்கிற நீரிலேயே அது கொதித்து குழம்பாகிறதே அதுதான் எனக்கு ஆச்சரியமா தோணுது நானா. அதை எழுதிவிட்டு kannadasan சொல்லுவார், மீன்கள் எப்படி தான் வாழ்கிற நீரிலேயே கொதித்து குழம்பாகிறதோ அப்படித்தான் பல மனிதர்கள் தங்கள் மனங்களில் வரக்கூடிய எண்ணங்களிலேயே சிக்கி சிக்கி சீரழிந்து விடுகிறார்கள். தீதும் நன்றும் பிறர் தர வாரா, எல்லாமே மனசுதான். அப்படி மனம் ஒத்தவர்கள் நடத்துகின்ற பொழுதுதான் 100 ஆண்டு, 150 ஆண்டு, 200 ஆண்டுகள் என்பது ஒரு ஏக்கம் சந்திக்க முடியும். அதான் உண்மை. அதனால்தான் பழனி என்கிற படத்தில் அதை பாடலிலே kannadasan சொல்லுவான், பெட்டை கோழிக்கு கட்டு சேவலை கட்டி வைத்தவர் யாரடா, அவை 8 குஞ்சுகள் பெற்றெடுத்ததும் சோறு போட்டவர் யாரடா, வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா, மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா. எல்லாவற்றிற்கும் காரணம் மனம்தான். வீட்டுல இப்ப வயதானவர்கள் வந்து அலுத்துக் கொள்வார்கள். நான் சொன்னா வீட்டுல கேட்க மாட்டேங்கிறாங்க, புள்ள கேட்க மாட்டேங்கிறான்னு. நம்ம திருக்குறள் முனுசாமி சொன்னார், அதுக்கு மனசு தாங்க காரணம். நம்ம பிள்ளைகள் இருக்கு, நம்ம பிள்ளைகள் வந்து நமக்கு பிறந்தாங்க, நம்ம கூட பிறக்கல. ஆனா இந்த கையுங்காலும் நம்ம கூடயே பிறந்துச்சு. வயசானா நம்ம கையுங்காலும் கூட நம்ம சொன்னபடி கேட்க மாட்டேங்குது. நம்ம கூடயே பிறந்த கையுங்காலும் கூட நம்ம சொன்னபடி கேட்க மாட்டேங்குதே, நமக்கு பிறந்த புள்ள நம்ம சொன்னபடி கேட்கணும் ஏன் எதிர்பார்க்கிறீங்க? எல்லாம் மனசுதான் காரணம் என்று திருக்குறள் முனுசாமி சொன்னார். ஆக எல்லாவற்றிற்கும் அடிப்படை மனம்தான் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் சில பேர் பேசுறதே மனசு அப்படி இது பண்ற மாதிரி இருக்கும். நான் மதுரையிலே வேலை பார்த்து விட்டு சென்னைக்கு மாறுதல், பொதுப்பணித்துறையிலே மாறுதலில் போனேன். ஒரு அக்டோபர் மாதம். ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடித்து விடுகிறேன். போனேன். மனம், அதாவது ஒரு சின்ன வார்த்தைகள் கூட ஒரு இல்லத்திலேயே அப்படி இருக்கிற போல ஏக்கத்தில் கேட்க வேண்டாம். நான் ரயிலில் உட்கார்ந்துருக்கேன், ஏத்தால ஒருத்தர் உட்கார்ந்துருந்தார். எங்க வேலை பார்க்குறீங்க? நான் அப்படி செக்ரட்டேரியட்ல தலைமைச் செயலகத்தில் பொதுப்பணித்துறையில் இருக்கிறேன். ஓஹோ, குடும்பம் மதுரையில் இருக்கு. வார வாரம் மதுரைக்கு போயிருவீங்களோ? ஆமாம், வார வாரம் மதுரை, வெள்ளிக்கிழமை கிளம்பிடுவீங்க, சனி ஞாயிறு லீவு. ஓஹோ, சனி எப்போ வரும்னு உங்க மனைவி எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்களோ? அவரு சனின்னு சொன்னது என்னையவா கிழமையான இன்னைக்கு வரைக்கும் தெரியல. அந்த மனம் இருக்கிறது பாருங்கள், அதுதான் என் அன்பு வணக்கத்திற்குரியவர்களே. சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் அடுத்து நம்முடைய subavee அண்ணனுடைய பேச்சை கேட்கக்கூடிய ஆவலிலே இருக்கிறோம். ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன். அதாவது ஒரு ஏக்கத்திலும் இல்லத்திலும் எத்தனையோ பிரச்சனைகள் வரலாம். ஆனால் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு என்பது நாம் படிக்கக்கூடிய வரலாற்றினுடைய பக்கங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. நான் நேற்று கூட ஒரு செய்தியை பதிவிட்டேன். அதை சில பேர் கேட்டிருக்கலாம். அந்த செய்தியை மறுபடியும் இங்கே பதிவிடுவதில் தவறில்லை என்று கருதுகிறேன். எனக்கு தெரிந்து, அதாவது புத்திசாலித்தனம் மட்டும் இருந்தால், அது இல்லமாக இருந்தாலும் ஏக்கமாக இருந்தாலும் வெற்றிகரமாக நடத்தலாம் என்பதற்கு இந்த சம்பவம் எனக்கு ஒரு உதாரணமாக இருக்கிறது.
உலகத்திலேயே அதிகமான ஊதியம் பெற்ற வழக்கறிஞர், பாகிஸ்தானின் தந்தை என்று போற்றப்பட்ட முகமது அலி ஜின்னா. ஜின்னா, நான் ஒரு புத்தகம், நடிகர் ராஜேஷ் அவர்கள் புரியாத புதிர் என்ற ஒரு புத்தகமும் முரண்பாடுகள் என்று ஒரு புத்தகமும் எழுதியிருக்கிறார். அந்த முரண்பாடுகள் என்கின்ற நடிகர் ராஜேஷ் எழுதிய புத்தகத்திலே தான் இந்த செய்தி இருக்கிறது. என்றால் நேற்று கூட ஒருவர் வந்து கேட்டார், நீங்க சொன்ன செய்தி உண்மையா என்று. அதனால் தான் நான் புத்தகத்தின் பெயரையே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு புத்திசாலித்தனம் இருந்தால் எதையுமே ஜெயிக்கலாம் என்பதற்கு ஜின்னா அவர்களுடைய வாழ்க்கையிலே நடந்த இந்த சம்பவம் உதாரணம். இங்கிலாந்து நாட்டிலே பாரிஸ்டர் படிப்பை படித்தவர் முகமது அலி ஜின்னா, உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த நாட்டிலே ஒரு வழக்கு வருகிறது. அந்த நாட்டில் இருந்த ஒரு சட்டம் என்னவென்றால், இங்கிலாந்து அரசியை போல யாரும் குதிரை வண்டி வைத்திருக்க கூடாது. அப்படி குதிரை வண்டி வைத்திருந்தால் அது தேச துரோக சட்டம், தேச துரோகம், அவர்கள் கைது செய்யப்படுவார்கள். இங்கிலாந்தில் இருந்த ஒரு கோடீஸ்வரருக்கு ஆசை வருகிறது, ஏன் ராணி மட்டும்தான் அப்படி சேரட் வைத்திருக்க வேண்டுமா, நாம் வைத்திருக்க கூடாதா என்று சொல்லி ராணி வைத்திருக்கிற சேரட் போலவே ஒரு சேரட் செய்கிறார். அதே வண்ணம் அந்த சேரட் மட்டுமல்ல, அந்த சேரட் ஓட்டி இருக்கிறாரே, அந்த சேரட்டை இயக்கக்கூடியவர் அவர், அந்த சேரட்டை குதிரை வண்டியை ஓட்டக்கூடியவருக்கு கூட உடைகள் அதே மாதிரி, அதே கலரில் தொப்பி. ராணி வண்டியிலே 9 குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கும், அதே மாதிரி 9 குதிரைகள் பூட்டி அந்த கோடீஸ்வரர் லண்டன் மாநகரத்தில் ஒரு நாள் காலையிலே உலா போகிறார். எல்லோரும் ராணியார் தான் வருகிறார்கள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் பாதுகாப்பு வீரர்கள் இல்லையே என்று பார்க்கும் பொழுதுதான் தெரிகிறது, அந்த நாட்டினுடைய அந்த நகரத்தினுடைய கோடீஸ்வரர் வண்டியிலே போகிறார் என்று. காவல்துறைக்கு செய்தி போகிறது. அன்று மாலையே அவர் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு ஜெயிலில் அடைக்கப்படுகிறார், சிறையில் அடைக்கப்படுகிறார். அவரோடு அவருக்காக வாதிடுவதற்கு யாரும் வரவில்லை. ஏனென்றால் சட்டம் தெளிவாக இருக்கிறது. ராணியினுடைய குதிரை வண்டியை போல அதே மாதிரி வண்டி வைத்திருந்தால் அவர்கள் தேச துரோக வழக்கில் கைது செய்யப்படுவார்கள். இது தெளிவான சட்டம். அதனால் இவர் யாரும் இவரை காப்பாற்ற முடியாது என்று முடிவுக்கு வருகிறார்கள். இளம் வயதிலே இருந்த ஜின்னா, முகமது அலி ஜின்னா, அந்த கோடீஸ்வரரை சிறையிலே சென்று சந்திக்கிறார். உங்களுக்காக நான் வாதிடுகிறேன் என்று. அப்பொழுது கோடீஸ்வரர் சொன்னாராம், நான் ஒரு கோடீஸ்வரர் என்பதால், அதிகமான ஊதியம் கிடைக்கும் என்பதால் நீங்கள் வாதிட வருகிறீர்களா என்று. இல்லை, அந்த எண்ணத்தில் வரவில்லை, உங்களை விடுவிக்க வேண்டும் என்கிற ஒரே எண்ணத்திலே தான் வருகிறேன் என்று சொன்னார். அப்பொழுது அந்த கோடீஸ்வரர் சொன்னாராம் ஜின்னாவிடம், சரி, எனக்காக நீங்கள் வாதிடுங்கள், ஆனால் உங்களுக்கு நான் எந்த விதமான ஒரு காசு கூட தரமாட்டேன், நீங்கள் வாதிடுவதற்கு எந்த கட்டணமும் நான் தரமாட்டேன், இலவசமாக வாதிடுங்கள் சொன்னவுடன் ஜின்னா கோர்ட்டிற்கு சென்றிருக்கிறார். வழக்கு வந்திருக்கிறது. நீதிபதி கேட்டிருக்கிறார், அந்த வண்டியின் நிறம், ஆமாம், அதே மாதிரி அதே நிறத்தில் தான் இருக்கிறது, அதே மாதிரி தானே அந்த குதிரை வண்டி ஓட்டுபவருடைய உடை கூட அப்படித்தான், ஆம் அப்படித்தான் இருக்கிறது, அந்த குதிரை வண்டியை மாதிரி 9 குதிரைகள் இதிலும் பூட்டப்பட்டிருக்கின்றன, வெள்ளை நிற குதிரைகள், ஆம் இதிலும் வெள்ளை நிற 9 குதிரைகள் தான் பூட்டப்பட்டிருக்கின்றன.
பிறகு என்ன, அதே வண்டி மாதிரி ராணி வைத்திருக்கிற வண்டி மாதிரி வைத்திருந்தால் தேச துரோக சட்டம் என்று தானே இருக்கிறது, அதனை தண்டிப்பதில் என்ன உங்களுக்கு தயக்கம், நீ என்ன சொல்ல வருகிறீர்கள் என்று கேட்டவுடன் ஜின்னா சொன்னாராம், கணம் நீதிபதி அவர்களே, நீங்கள் சொன்னது எல்லாம் உண்மை, ஆனால் ஒன்றே ஒரு வேறுபாடு இருக்கிறது. என்ன வேறுபாடு? ராணியினுடைய வண்டியிலே கூட்டப்பட்டிருக்கிற 9 குதிரைகளில் 9 குதிரைகளும் பெண் குதிரைகள். ஆனால் இந்த கோடீஸ்வரர் வண்டியில் பூட்டப்பட்டிருக்கிற குதிரைகளில் 7 குதிரைகள் பெண் குதிரைகள், 2 ஆண் குதிரைகள். அந்த வண்டி வேறு, இந்த வண்டி வேறு என்று ஜின்னா சொன்னாராம். இந்த ஒரே ஒரு பாயிண்டிற்காக யாருமே எதிர்பார்க்கவில்லை இப்படி ஒரு வாதத்தை அவர் வைப்பார் என்று. இந்த ஒரே ஒரு பாயிண்டிற்காக அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்படுகிறது. மறு வாரம் அந்த ஜின்னா அவர்களுக்கு ஒரு மாபெரும் வரவேற்பு கோடீஸ்வரர் மாளிகையிலே, சிவப்பு கம்பள வரவேற்பு. கோடீஸ்வரர் மாளிகைக்கு ஜின்னா செல்கிறார். ஜின்னாவின் கையில் அந்த கோடீஸ்வரர் 100 தாள்கள் அடங்கிய ஒரு காசோலை புத்தகத்தை கொடுக்கிறார். கொடுத்து, இதில் எல்லா தாள்களிலும் நான் கையொப்பம் இட்டிருக்கிறேன், இந்த காசோலை நீங்கள் எப்பொழுது உங்களுக்கு எவ்வளவு தேவையோ பூர்த்தி செய்து நீங்கள் பணத்தை எடுத்துக் கொள்ளலாம், இதற்கு அளவே கிடையாது என்று சொல்லி கொடுத்தாராம். அதனால் தான் அதில் பதிவு செய்கிறார்கள், உலகத்திலேயே அதிகமான ஊதியம் பெற்ற வழக்கறிஞர் முகமது அலி ஜின்னா என்று பதிவு செய்கிறார்கள். நினைத்து பாருங்கள், எவ்வளவு பெரிய புத்திசாலி. ஆக அப்படிப்பட்ட புத்திசாலித்தனம் மட்டும் இருந்தால் ஒரு மனிதன் வாழ்க்கையில் இல்லத்தையும் ஜெயிக்கலாம், இயக்கத்தையும் ஜெயிக்கலாம் என்பதற்கு 100 ஆண்டுகள் நடாத்தி கொண்டிருக்கிற இந்த இயக்கத்தை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிற இவர்கள்தான் உதாரணம் என்று சொல்லி அத்துணை பேரையும் இங்கே சந்திப்பதற்கு வாய்ப்பு கிடைத்ததற்காக இறைவனுக்கு நன்றி சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.